இருக்கின்ற தலைவர் ராகுல் காந்தியினுடைய பிறந்த நாள் விழா எத்தனையோ வகையிலே இந்தியா நாடு முழுவதும் நம்முடைய அயல் நாடுகளிலோ இருக்கின்ற ஓவர்சீஸ் காங்கிரஸ் கட்சி நண்பர்களும் நடத்தி கொண்டிருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு வித்தியாசமான முறையிலே ஒரு சிந்தித்து திருவள்ளூர் மாவட்ட காங்கிரஸ் தலைவரும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினருமான அருமை சகோதரர் சந்திரசேகர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை மறக்க முடியாத வாழ்நாளிலே இங்கே கலந்து கொண்டவர்களும் பார்க்கின்றவர்களும் மறக்க முடியாத வகையிலே அமைத்து நடத்தி கொண்டிருப்பதற்கு அவருக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து இங்கே சிறப்பு விருந்தினராக வந்து வருகை தந்திருக்கின்ற தமிழகத்திலேயே அதிகமான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்து இன்றைக்கு இந்திய திருநாட்டிலே எந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் எடுத்து செல்லாத கிராமங்களை நோக்கி நாம் என்கின்ற ஒரு சீரிய சிந்தனையோடு மக்கள் நாடாளுமன்ற உறுப்பினரையோ சட்டமன்ற உறுப்பினரையோ அலைந்து திரிந்து பார்க்க வேண்டாம் என்ற காரணத்தோடு அவர்களை நோக்கி அவர் கிராமந்தோறும் வருகை தருகின்ற நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அப்படிப்பட்ட நல்ல ஒரு சிந்தனையாளர் தன்னுடைய ஐஏஎஸ் பதவியை அவர் தலைமைச் செயலாளர் அளவிற்கு இந்தியாவிலே செயலாளர் அளவுக்கு வளர வேண்டியவர் தன்னுடைய பதவியை துச்சமென மதித்து காங்கிரஸ் பேரியக்கத்தை சேர்ந்து இதனுடைய வளர்ச்சிக்காக இரவும் பகலும் அவர் பாடுபட்டு இருப்பதை நாம் பார்த்திருப்போம். அவருக்கும் வருக வருக என சொல்லி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று இந்த மாவட்டத்திலே சிறப்பான முறையிலே மாவட்ட பணிகளை ஆற்றி நல்ல காங்கிரஸ் தோழர்களை உருவாக்கி இங்கே வருகை தந்திருக்கின்ற நண்பர் ஏஜி சிதம்பரம் அவர்களுக்கும், காட்டுப்பள்ளி எங்கேயோ இருந்த ஒரு ஊர், என்னுடைய உறவினர்கள் தான் அந்த ஊரிலே அதிகமானவர்கள். அந்த ஊருக்கு தலைவராக இருந்த அண்ணன் முனுசாமி அவர்கள் இப்பொழுது மூத்த துணைத் தலைவராக மாவட்டத்தில் இருக்கின்றார். இன்றைக்கு உலகமே பேசுகின்ற அந்த காட்டுப்பள்ளி துறைமுகம் அங்கே வந்துவிட்டது. ஒரு காலத்திலே நான் சிறிய வயதிலே இருக்கும் பொழுது எனக்கு வயது ஒரு ஏழு எட்டு வயது இருக்கும், நன்றாக நினைவிருக்கிறது. சங்கராச்சாரியார் சந்திரசேகர சுவாமிகள் சங்கராச்சாரியார் அவர்கள் என்னுடைய உறவினர் வீட்டிலே வந்து மூன்று மாதம் அங்கே தங்கி இருந்து அங்கே எல்லோருக்கும் அருள்பாலித்ததை என் நானும் அதை அனுபவித்திருக்கிறேன் என்று நினைத்து பார்க்கிறேன். அப்படிப்பட்ட ஊருக்கு தலைவராக இருந்த முனுசாமி அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். அதே போன்று இந்த பகுதியிலே இருக்கின்றவர்கள் பிரதமராக இல்லாவிட்டாலும் அவருடைய ஒவ்வொரு சிந்தனையும் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஏழை எளிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வளர்ச்சியை பற்றியே இருக்கின்றன. இன்றைக்கு இந்திய திருநாட்டிலே மீனவர்களுக்கு என தனியாக ஒரு துறை மத்திய அரசிலே இல்லாதிருந்த நிலை, காங்கிரஸ் கட்சி தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எப்படி விவசாயத்திற்கு தனி அமைச்சகம் இருக்கிறதோ, தொழிலாளர்களுக்கு தனி அமைச்சகம் இருக்கிறதோ, அதே போன்று மீனவர்களுக்கு தனி அமைச்சகத்தை உருவாக்கிய பெருமை அவரை சாரும். கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை மக்களை அவர் சந்தித்து அந்த மக்களுடைய வாழ்வாதாரங்களையும் அவர்களுடைய தற்கால நிலைமைகளையும் பார்த்து இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் அனைத்து தரப்பு மக்களுக்கும் நாங்கள் உழைப்போம் என்கிற உறுதியை எடுத்துக்கொண்டு ஜாதி இதுவரை ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பதை நடத்தாமல் எங்கோ இருக்கின்ற ஒரு பத்து பேர் உட்கார்ந்து கொண்டு இந்த நாட்டையே வழிநடத்தியிருந்தார்கள். அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையிலே ஜாதிவாரி கணக்கெடுப்பு காங்கிரஸ் கட்சியை ஆட்சிக்கு வந்தால் நடத்தும் என்று சொன்ன சொன்னார். அதனை மக்கள் அனைவரும் வரவேற்ற காரணத்தினால் இன்றைக்கு மோடி அவர்கள் பீகார் தேர்தலில் மனதிலே வைத்துக் கொண்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நடத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு ஒவ்வொன்றையும் இன்றைக்கு தலைவர் ராகுல் காந்தி அவர்களால் நிறைவேற்றப்பட்டு வருகிறது என்பதை சொல்லி அவருடைய இந்த பிறந்த நாளிலே என்னையும் அழைத்து கௌரவித்த மாவட்ட காங்கிரஸ் கமிட்டிக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.